அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ எனக்கு பின்னால் வந்து கடலில் வந்து ஒரு அரிய வகை மீன் வந்து செத்து கரை ஒதுங்கியிருக்கு. அதை என்ன மீனுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மீன் வந்து ஓங்கி மீன் அப்படின்னு சொல்லி தமிழில் அழைப்பாங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் டால்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனில் பல வகையான டைப்புகள் வந்து இது இருக்குது. இந்த மீன் வந்து உலகம் முழுவதுமே வந்து எல்லா கடல் பகுதியிலுமே பரவி வந்து உயிர் வாழுது. நம்ம நாட்டில் குறிப்பாக வந்து மன்னார் வளைகுடா பகுதிகளில் வந்து இந்த மீன்களை வந்து அதிகம் வந்து பார்க்கலாம். இந்த மீன் மன்னார் வளைகுடா பகுதியில் தான் கடல் பசு, பவளப்பாறைகள், இந்த மாதிரி ஓங்கி, டால்பின்ஸ் நிறைய வந்து உயிர் வாழுது. இந்த ஓங்கி மீன்கள் பெரும்பாலும் வந்து ஆக்டோபஸ், ஸ்குட்டு, கட்டில் ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கனவா மீன்களை வந்து அதிகம் வந்து விரும்பி வேட்டையாடி வந்து இந்த மீன்கள் வந்து சாப்பிடும். அந்த மாதிரி இந்த மாதிரி மீன்களை வந்து வேட்டையாடி சாப்பிட போகும்போது இந்த மீன்களை வந்து தன்னை அறியாமையே அந்த பாறைகளுக்கு இடையில வந்து இப்படி அடிபடவோ இல்லை படகுகளை வந்து இந்த மாதிரி வந்து அடிபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அடிபட்டு அந்த மீன் வந்து இறந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த மீன் வந்து ஒரு 5 அடி நீளத்தில் 20 கிலோ எடை கிட்ட வரும்பொழுது தெரியுது. இந்த மீன் வந்து இறந்து ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கும். பக்கத்தில் போக முடியல. அந்த அளவுக்கு ஒரு துர்நாற்றம் வந்து இந்த மீனில் வந்து வீசினுச்சு. இந்த மீன் வந்து பெரும்பாலும் வந்து பிடிக்கிறதுக்கு வந்து கடல் வள பாதுகாப்பு சட்டம் மற்ற வனத்துறை பாதுகாப்பு சட்டம் வந்து தடை செஞ்சுருக்காங்க. அதனால வந்து மீனவர்கள் வந்து இந்த மீனை வந்து பிடிக்க மாட்டாங்க. அப்படியே தவறுதலாக அந்த மீன்கள் வந்து வலையில பிடிபட்டு வந்து பட்டுச்சுன்னா என்ன செய்வாங்கன்னா திருப்பி கடல்லே விட்டுருவாங்க. இந்த மீன்கள் வந்து சில சமயம் அடிபட்டு உயிருக்கு போராடக்கூடிய நிலைமையில வந்து இந்த மீன்கள் வந்து கரையை ஒதுக்க போகும்போது மீனவர்கள் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி மீன்களை வந்து உயிருடன் காப்பாற்றி திருப்பி கடலுக்குள்ள விட்டுருக்க நிறைய வீடியோக்களை நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். இந்த ஓங்கி மீன்கள் ஆழமான பகுதி, ஆழம் குறைவான பகுதியில் ரெண்டு பகுதியிலையும் பார்க்கலாம். அந்த மீன்களை சில சமயத்தை என்ன செய்யும்னா காட்டுடைய சுவாசத்துக்காக வந்து கடல்லேருந்து மேலே வந்து 2 அடி 3 அடிக்கு மேலே டைவ் அடிக்கும். அப்படி இந்த மீன்கள் கூட்டமாக டைவ் அடிக்கும் பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த வகையான மீன்கள் வந்து மனிதர்களுடைய பழகக்கூடிய அளவுக்கு ரொம்ப புத்தி கூர்மையான மீன்கள். இந்த மாதிரி அரிய வகையான மீன்கள் வந்து இறந்து கரை ஒதுங்குவது ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அரிய வகையான வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.